உன் வாசல்ல ஒரு பண்டிதன் நிக்கிறேன், அவன் தான் உன்னோட காதல் அடிமை. என்ன கொய்யறா, என் வாயை எதுக்குடா மூடுற முட்டாள்?
குருஜி, உங்க வாசல்ல ஒரு சாது நிற்கிறான். அவன் தான் உங்களோட அடிமை. இதெல்லாம் உங்க வாயிலிருந்து இனிமேல் வரவே கூடாது.
ஆ,
ஏன்னா இந்த சௌதாமினி தேவி மகாராணியாக போறாங்க. உங்க காதல் கதை அப்படியே முடிஞ்சு போச்சு. எல்லாமே முடிஞ்சிருச்சு குருஜி, எல்லாமே முடிஞ்சு போச்சு.
போதும் போதும் முட்டாளுங்களா, போதும். நான் ஏற்கனவே ரொம்ப நொந்து போயிருக்கேன், எனக்கு உபதேசம் பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க. போங்க, உள்ள போய் சௌதாமினி தேவி கிட்ட சொல்லுங்க, ராஜகுரு மகாகுரு தத்தாச்சாரியார் வந்திருக்கேன்னு.
சரிங்க குருவே.
தனிமணி, குருஜி கிட்ட சொல்லிடுங்க, இன்னைக்கு என்னோட மனசு என்கிட்டயே இல்லைன்னு. இன்னைக்கு அவர் என்ன சந்திக்கிறதுல எந்த பிரயோஜனமும் இல்ல.
என்ன சொன்னா? சௌதாமினியோட மனசு அவகிட்ட இல்லையா? அப்படின்னா என்னோட காதல் கதை முடிஞ்சு போச்சா?
ஆமா குருவே, நீங்க சொன்ன விஷயம் உண்மைதான். அவங்க இனி உங்களை சந்திக்க மாட்டாங்களாம்.
இல்ல, நான் அவளை பார்க்காம இங்கிருந்து போக மாட்டேன். ஒரே ஒரு தடவை பார்த்து உண்மையை தெரிஞ்சுக்கணும்.
எனக்கு நல்லா தெரியும் குருஜி ரொம்ப பிடிவாதக்காரரு. ஒரு வேலை பண்ணுங்க,
ம் சௌதாமினி,
நில்லுங்க. என்னோட நிலைமை முன்னாடி மாதிரி இல்ல, புரியுதுல்ல உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு? அப்பப்போ சந்திப்பெல்லாம் நடந்துச்சு, ஆனா இனிமேல் அதெல்லாம் நடக்காது. ஹா
என் மனசு உடைஞ்சு போயிருக்கு, அதையும் நான் தான் புரிஞ்சுக்கணும். நடக்கிற இந்த அசம்பாவிதத்தையும் நான் தான் புரிஞ்சுக்கணும். ஆனா சந்திப்புன்னு வரப்போ மட்டும் வேற யாரோ. ம் சரி, ஆனா என்கிட்ட ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லு. தோட்டத்துல நடந்த விஷயம் உண்மைதானா?
ஹா, அது உண்மைதான். ஆனா உங்களுக்கு எப்படி தெரியும்? நீங்க தான் எங்க கூட இல்லையே.
கேள்விப்படும் போதே கண்ணால பார்த்த மாதிரி தான் இருந்தது. ஒருவேளை நான் அங்க மட்டும் இருந்திருந்தா இந்த அசம்பாவிதம் நடக்க விட்டுருக்க மாட்டேன், கண்டிப்பா விட்டுருக்க மாட்டேன். ஆனா நீ இப்படி ஒரு விஷயம் நடக்கும் போது ஒரு தடவை கூட என் ஞாபகம் வரலையா?
என்ன பேச்சு பேசுறீங்க? மகாராஜா அவரே என் கூட இருக்கும்போது நான் வேற யாரையும் ஏன் நினைச்சு பார்க்கணும்? என்ன அவசியம் இருக்கு?
அட கடவுளே, இந்த பூமி திறக்க கூடாதா? என்ன நானே புதைச்சுப்பேன்.
எனக்கு என்ன தோணுதுன்னா, கூடிய சீக்கிரம் கூடிய சீக்கிரமே இந்த கதை முடிஞ்சிரும்.
ஹா, நானே இதை முடிக்க தான் போறேன். இல்லனா என்னோட இந்த முகத்தை இந்த உலகத்துக்கு, இந்த ஊருக்கு நான் எப்படி காட்ட முடியும்?
சரி சௌதாமினி, சரி, உன்னை நான் மனசார வாழ்த்துறேன் சௌதாமினி. உன்னோட இந்த புது காதலுக்கு நீ மகாராணி ஆக போற, அதோட நம்ம காதல் கதையும் முடிய போகுது. சரி, இது பாரு சௌதாமினி, கடைசியா ஒரு தடவை உன் முகத்தை காட்டு.
முடியாது. புது காதல், புது கதை, புது மகாராணி. என்ன சொல்றாரு இவரு? அவர் சொன்ன எதுவுமே எனக்கு புரியல. ஹா.
உன் வீட்டை விட்டு கிளம்புறான் இந்த பண்டித. ஏற்கனவே உன் காதலுக்கு அடிமையா இருந்தவன். நீ மகாராஜாவோட காதலுக்கு மயங்கிட்ட. கொஞ்சம் கூட இதயமே இல்லாம என் காதல நொறுக்கிட்ட. என் மனசு ரொம்ப வலிக்குது.
அது உண்மைதான் மகாராஜா. இந்த விஷயத்த நானும் தான் கேள்விப்பட்டேன். நானே போய் விசாரிச்சதுல நடந்த ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, இப்ப வரைக்கும் இந்த விஷயம் மக்களுக்கு இன்னும் தெரியல. ஆனா கூடிய சீக்கிரம்
கூடிய சீக்கிரம் என்ன?
மகாராஜா, கூடிய சீக்கிரம் இந்த விஷயத்தை நம்ம கட்டுப்படுத்தலைன்னா நிலைமை நம்ம கையை விட்டு போய் அரண்மனைக்கு வெளியே தெரிஞ்சு உங்க மானமே போயிடும் மகாராஜா.
எந்த விஷயம் இதுவா? நான் அந்த நடன கலைஞர் சௌதாமணி கூட
ஆமா ஆமா மகாராஜா.
வாய்ப்பே இல்லை, அதுக்கு எந்த ஆதாரமும் இல்லை.
மகாராஜா மகாராஜா, இப்ப வரைக்கும் எனக்கும் எல்லாமே வதந்தி மாதிரி தான் தெரிஞ்சது. ஆனா இப்போ
இப்போ என்ன? இப்ப என்ன மகாமந்திரி?
அது என்னன்னா, இப்போ கூட இந்த விஷயத்த நான் வதந்தியா தான் நினைக்கிறேன் மகாராஜா. ஆனா இப்ப பிரச்சனை என்னன்னா, இந்த விஷயத்தை எல்லாம் யாரு பரப்பி இருப்பாங்க?
ஆனா எனக்கு இப்பதான் எல்லாமே புரியுது மந்திரியாரே. பண்டிதர் ராமகிருஷ்ணா, பண்டிதர் ராமகிருஷ்ணாவை உடனே என் முன்னாடி வர வைங்க.
உத்தரவு மகாராஜா.
சௌதாமினி, நீ என்ன காரியம் பண்ணிருக்க?
என் இதயத்தை சுக்குநூறா உடைச்சிட்டியே.
யாராவது எங்க குருஜியோட இந்த முகத்தை பாருங்களே. முன்னாடிலாம் எவ்வளவு பிரகாசமா இருந்தது, சந்தோஷமா இருந்தது. ஆனா இப்ப பார்த்தா இப்படி இருக்கு. ஆனா இப்ப ஏதோ எரிஞ்சு போன கட்ட மாதிரி இருக்கு.
ஏன்னா நம்ம குரு காதலிச்சாரு. இந்த காதலே அப்படிதான். நம்ம யார வேணா காதலிக்கலாம், ஆனா நம்மளை யாரும் காதலிக்க மாட்டாங்க.
நீ சொன்னது சரிதான், எனக்கு நல்லாவே தெரியுது.
குருஜி இந்த காதல்ல சிக்கி பைத்தியம் ஆயிட்டார். அதே காதல்ல வசியமாகி ஒரே ஒரு பூவை ஆசையா பறிச்சாரு. ஆனா அதை அவர் கையில இருந்து புடுங்கிட்டு போயிட்டாரு எங்க மகாராஜா.
சீக்கிரமே சீக்கிரமே மகாராஜா சௌதாமணி தேவி கைய பிடிக்க தான் போறாரு. மகாராஜாவும் சௌதாமணி தேவியும் அந்த சப்தபதி சடங்க பண்ணுவாங்க.
அதுக்கப்புறம் நேரடியா கல்யாணம் தான். அதுல ஐம்பத்தி ஆறு விதமான உணவும் இருக்கும். நம்மளோட குருஜியையும் அந்த கல்யாணத்துக்கு கூப்பிடுவாங்க. ஆனா குருஜி இப்படி மனசு உடைஞ்சு போன நேரத்துல அந்த கல்யாணத்துல எப்படி சாப்பிட போறாரு?
இல்ல இல்ல
அந்த மொத்த சாப்பாடையும் நாங்க தான் சாப்பிட வேண்டியது இருக்கும்.
ஏன்னா நம்ம குருஜி அவ்வளவு சோகத்துல இருக்காரு. சௌதாமணி தேவியால வந்த சோகம்.
இல்ல, நான் இங்க இருக்கவே மாட்டேன்.
எங்க? விஜயநகரத்திலயா?
இந்த உலகத்துல.
என்ன?
என்ன?
ஆ, எனக்கு சீக்கிரமே ஏதாவது ஒரு வழிய சொல்லுங்க. ஏன்னா கொஞ்சம் கூட வழி இல்லாம நான் மேல போய் சேர்ந்துடணும். சௌதாமினி.
குருஜி, இந்த கயிறை வாங்கி தூக்கு மாட்டிக்கிட்டு செத்து போயிருங்க. மேல போய் சேர்ந்ததுக்கு அப்புறமாவது காதல்ல உங்களுக்கு முக்தி கிடைக்கட்டும்.
இல்ல இல்ல, தூக்கு மாட்டிக்கும் போது கழுத்துல ஏற்படுற வலியை என்னால தாங்க முடியாது. வேற ஏதாவது வழிய சொல்லுங்க. வலியும் இருக்கக்கூடாது, ஆனா உயிர் உடனே போயிடணும்.
குருவே, கொஞ்சமாவது வலியை தாங்கி தானே ஆகணும்.
குருஜி, வருங்காலத்துல உங்களுக்கு எந்த வலியும் இருக்க கூடாது. அதனால இந்த கயிறை வாங்கிக்கோங்க, தூக்கு மாட்டிக்கோங்க.
இல்ல இல்ல இல்ல, என் சிஷ்யங்களா, போதும். வேற ஏதாவது வழிய சொல்லுங்க சிஷ்யர்களே. எனக்கு இந்த வாழ்க்கை வாழவே பிடிக்கல, பிடிக்கல.
குருவே, நீங்க எப்படிப்பட்ட இடத்துக்கு போகணும் தெரியுமா? உங்களுக்கும் கடவுளுக்கும் மத்தியில யாருமே இருக்கக்கூடாது.
அப்படி ஒரு இடம் இருக்கா?
ஆ, இருக்கு குருவே.
எங்க இருக்கு?
அரண்மனையோட கூரை.
அப்படியா?
அங்க உங்களையும் அந்த கடவுளையும் தவிர வேற யாருமே இருக்க மாட்டாங்க.
சரி,
நீங்க அங்க போங்க, கொஞ்சம் கூட யோசிக்காம அங்க மேல இருந்து அப்படியே குதிச்சிருங்க.
குதிச்சிடுற.
குருவே, குதிச்சிங்கன்னா நேரா சாவுதா, அப்படியே சொர்க்கத்துக்கு போயிடுவீங்க. இல்லனா
இல்லன்னா என்ன?
ஒருவேளை நீங்க தெரியாம பொழைச்சிருந்தீங்கன்னா உங்க எலும்பெல்லாம் சுக்குநூறா உடைஞ்சிருக்கும். நீங்க காலம் முழுக்க மருத்துவமனை தான் கழிக்க வேண்டியது இருக்கும்.
அட கடவுளே, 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 என்ன சோதனை இது!
இதை நான் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கல பண்டிதர் ராமகிருஷ்ணா.
நானும் அதை தான் யோசிக்கிறேன் மகாராஜா.
என்ன
என்னால எந்த வேலையும் கவனமா பண்ண முடியல. என் மண்டைக்குள்ள இப்ப ஏகப்பட்ட விஷயங்கள் ஓடிக்கிட்டு இருக்கு. அதனால நான் என்ன ஆசைப்படுறேன்னா, எனக்கு இந்த பொறுப்புகள் எல்லாம் கொஞ்சம் குறைச்சா நல்லா இருக்கும். இல்லைன்னா எனக்கு கொஞ்ச நாள் விடுப்பு கொடுத்தா நல்லா இருக்கும்.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க சொல்றதையும் நினைக்கிறதையும் பார்க்கும்போது நீங்க ரொம்பவே திருப்தியா இருக்கீங்கன்னு தோணுது. நான் விஜயநகரத்துல உங்களோட பொறுப்புகளை பத்தி பேச இங்க கூப்பிடல. நீங்க பொறுப்பு இல்லாம பண்ண விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்கேன்.
பொறுப்பு இல்லாமையா? அப்படி நான் என்ன பண்ண மகாராஜா?
என்னவா உங்களுக்கு அசிங்கமா இல்லையா? என்ன பத்தி இப்படி பேசுறதுக்கு நீங்க வெக்கப்படணும். உங்க மகாராஜா என்னையும் நடன கலைஞர் சௌதாமணியும் சேர்த்து வச்சு வதந்தியை கிளப்புறீங்க.
மகாராஜா, நீங்க ஏதோ பிரம்மையில இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானே இந்த விஷயத்தை நினைச்சு கவலையில இருக்கேன். இது இது ஏதோ அர்த்தம் இல்லாத வேடிக்கை மாதிரி இருக்கு.
ஆ, வேடிக்கை வேடிக்கை காமிக்கிறவங்களோட இந்த புத்தி இருக்கே பண்டிதர் ராமகிருஷ்ணா, அது என்னோட ஆளுமை, என்னோட திருமண வாழ்க்கை, அப்புறம் என்னோட ராஜ வாழ்க்கையிலையும் தீயா பத்தி எரிஞ்சுகிட்டு இருக்கு. அணைக்கவே முடியாத ஒரு தீ.
என்ன மன்னிச்சிருங்க மகாராஜா. ஆனா நான் இடத்துக்கு தகுந்த மாதிரி தான் நகைச்சுவை எல்லாம் பண்ணுவேன். இப்போ நான் அந்த மாதிரி ஏதோ.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, உங்களோட இந்த தர்க்கத்தை நீங்களே வச்சுக்கோங்க. நான் இதை கேட்க விரும்பல. என்னோட வாழ்க்கையில நீங்க உருவாக்கி இருக்கிற இந்த தீ, நீங்க என்ன பத்தி தவறா பரப்பியிருக்க இந்த வதந்தி எல்லாத்தையும் நீங்க தான் நிறுத்தணும். ஒருவேளை நீங்க அதை பண்ணலைன்னா அதை யார் பண்ணாங்களோ அவங்கள நீங்க தான் தேடணும். தேடி கூட்டிட்டு வந்து என் முன்னாடி நிறுத்துங்க. கொடுக்க வேண்டிய தண்டனைய நான் கொடுக்கிறேன், மோசமான தண்டனை.
ராமா, ஏன் பதட்டமாகற? இதுதானே உன்னோட தலையெழுத்து.
பந்து, இந்த பிரச்சனை ஆரம்பிச்சதே சாரதானாலதான்.
ராமா, மனைவியோட செயல்ல பாதி புண்ணியம் கணவனுக்கு தான் கிடைக்கும். மனைவி என்ன பாவம் பண்றாலோ அதுலயும் பாதி கணவனை தான் சேரும்.
பந்து, இது யார் பண்ணாங்கிறது முக்கியம் இல்ல. முதல்ல இந்த வதந்தியை எப்படியாவது நிறுத்தி உண்மையை நிரூபிக்கிறது எப்படின்னு யோசிக்கணும். விஜயநகர்ல இன்னும் இந்த விஷயம் பரவச்சுன்னா மகாராஜாவோட மரியாதை என்ன ஆகும்?
நம்ம குரு தற்கொலை பண்ணிக்கிட்டதுக்கு அப்புறம் இங்க நடந்ததை வச்சு நம்ம ஒரு கதை எழுதுவோம். அந்த கதைய நம்ம உலகம் பூரா சொல்லுவோம்.
மணி, நம்ம குருஜியோட ஆத்மாவுக்கு கதை எங்க இருக்கு? அது வெறும் சோகத்துலதான் நிரம்பி இருக்கு. அந்த கதையை நம்ம உலகம் பூரா சுத்தி விக்கலாம். அதை வச்சு நிறைய காசை சம்பாதிப்போம்.
நான் இங்க உயிர் போற நிலைமையில இருக்க, நீங்க கேவலமா யோசிக்கிறத விட மாட்டீங்கல்ல? நான் செத்ததுக்கு அப்புறமும் அதுல நீங்க லாபம் பார்க்க நினைக்கிறீங்களா முட்டாளுங்களா?
நீங்க உயிரோட இருக்கும் போது தான் ஒரு பிரயோஜனமும் இல்ல, செத்ததுக்கு அப்புறமாவது பயன்படட்டுமே குருவே.
ஐயோ கடவுளே கடவுளே, எனக்குன்னு சிஷ்யர்களா வந்து வாச்சிருக்கீங்களாடா.
குருவே, நீங்க கவலையப்படாதீங்க, எங்களுக்கு நல்லா புரிஞ்சிருச்சு.
புரிஞ்சிடுச்சா? என்ன புரிஞ்சிருச்சு?
குருவே, உங்களோட காதல் கதை ஒரு மகாராஜாவால முடிஞ்சிருச்சு இல்லையா? அப்போ உங்களோட வாழ்க்கையோட கதையும் ஒரு ராஜாவால தான் முடிய போகுது.
எப்படி?
குருவே, நீங்க ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள போங்க. அங்க நீங்க ஒரு சிங்கத்தை சந்திப்பீங்க. அது உங்களை கொன்னு சாப்பிட்டுரும்.
நீங்க எதுவும் சொல்ல தேவையில்லை, அதுல ஒரு பிரயோஜனமும் இல்ல. சௌதாமினி சௌதாமினி சௌதாமினி, போதும். நான் தற்கொலை எல்லாம் பண்ணிக்க போறது இல்ல. சௌதாமினிய நினைச்சுக்கிட்டே என் வாழ்க்கையை நான் வாழ போறேன். சௌதாமினி சௌதாமினி.
பாத்தியா மணி, கிழவன் எவ்வளவு உஷாரா இருக்கிறான் பாத்தியா?
சாகுற சாகுறன்னு ஆசையை காட்டி நம்மளை ஏமாத்துறாரு.
சௌதாமினி.
பண்டிதர் ராமகிருஷ்ணா, நீங்க என் வீட்டுக்கு வந்திருக்கீங்களா?
ஆமாங்க, வணக்கம். உங்க கண்ணுக்காக நீங்க மருந்து கேட்டிருந்தீங்கல்ல, மகாராஜா கொடுத்து அனுப்புனாரு.
ஹா,
எனக்காக கொடுத்தமிச்சாரா? ஒரு ராஜ நடன கலைஞர் மேல இவ்ளோ அக்கறையா?
அதை ஏன் கேக்குறீங்க? எங்க மகாராஜாக்கு எப்பவுமே பெரிய மனசு. விஜயநகர்ல இருக்கிற ஒவ்வொருத்தர் மேலயும் அவருக்கு நிறைய அக்கறை இருக்கு. அப்புறம் உங்ககிட்ட ஒரு செய்தியும் சொல்லிட்டு வர சொன்னாரு.
என்ன செய்தி சொல்லுங்க? அவரோட செய்தி எனக்கு உத்தரவு மாதிரி.
ஆமாமா, அவரு உங்களை அரண்மனைக்கு வர சொல்லிருக்காரு. அதுவும் இன்னைக்கு நடுராத்திரி.
இன்னைக்கு நடுராத்திரி இல்லையா?
உங்களுக்கு அங்க வர்றதுல எந்த ஆட்சேபனையும் இல்லல்ல? இல்ல உங்களுக்கு வேற ஏதாவது பிரச்சனை இருந்து வர முடியலன்னா?
இல்ல, நான் கண்டிப்பா வந்துடுறேன்.
அப்புறம் நான் மகாராஜாவோட உத்தரவை என்னைக்கும் மீற மாட்டேன். அப்புறம் மகாராஜாக்கு நான் நேரடியா நன்றியும் சொல்லணும், இதோ இந்த மருந்தை எனக்காக அனுப்புனதுக்கு.
அப்படிங்களா?
ஆ, ஆனா மகாராஜா ஏன் நடுராத்திரியில என்ன கூப்பிட்டுருக்காருன்னு உங்களால எனக்கு கொஞ்சம் சொல்ல முடியுமா?
அது அது வந்து உங்க கண்ணுல பிரச்சனை இருந்துச்சுல்ல, அது சரியாயிடுச்சான்னு பாக்கலான்னு தான். அதுக்குதான். சரி, நான் இப்ப கிளம்புறேன். நான் போய் மத்தவங்களையும் கூப்பிடணும்ல, நான் வரேன்.
நிறைய பேரை கூப்பிடணுமா?
அப்ப பண்டிட் ராமகிருஷ்ணா, நீங்க சொல்றது என்னன்னா, நாங்க உங்களுக்கு தோட்டத்தை பத்தி சொன்ன விஷயம் எல்லாம் உண்மைதானே சொல்றீங்க?
அட, ஏன் நீங்க சொன்னதுல உங்களுக்கே ஏதோ சந்தேகம் இருக்கா என்ன?
இல்ல இல்ல, அப்படிலாம் ஒண்ணும் இல்ல பண்டித் ராமகிருஷ்ணா. நாங்க ரெண்டு பேரும் பேசும்போது அப்படியே பேசிடுவோம், எதுவும் யோசிக்கலாம் மாட்டோம்.
<laughs>
எங்கள மாதிரி மகா சிஷ்யர்களுக்கு ஒரே ஒரு நியமம் தான், நல்லதே செய் நல்லதே நடக்கும், அவ்வளவுதான்.
நீங்க ரெண்டு பேரும் இருக்கீங்கல்ல, மறந்து போயிடுவீங்க. ஆனா எனக்கே நீங்க தானே இந்த விஷயத்த சொன்னீங்க, நம்ம மகாராஜாவும் சௌதாமினியும் சேர்ந்து தோட்டத்துல நாட்டி ஆடினாங்கன்னு. அது மட்டும் இல்லாம சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்க போறாங்கன்னு சொன்னீங்கல்ல.
என்ன
என்னது
நாங்க அப்படியும் சொன்னோமா?
மணி, இப்ப நான் என்ன நினைக்கிறேன்னா, நாங்க இப்போ தரகராயிட்டோம்னு நினைக்கிறேன்.
என்ன
ஒண்ணு இல்ல ஒண்ணு இல்ல,
நீங்க ரெண்டு பேரும் என்கிட்ட
உண்மையா மட்டும் தான் சொன்னோம்.
உண்மைதான் உண்மைதான்.
அப்ப இதுதான் விஷயம்னா உள்ள நடக்க போற விஷயத்த சொல்ல வேண்டியது என்னோட கடமைதான். இன்னைக்கு ராத்திரி மகாராஜாவும் சௌதாமினி தேவியும் நடுராத்திரியில ரெண்டு பேரும் தனியா அரண்மனையில சந்திக்க போறாங்களாம்.
என்ன,
என்ன, மகாராஜாவும் சௌதாமினி தேவியும் சந்திக்க போறாங்களா?
மகாராஜாவும் சௌதாமினியும் இன்னைக்கு ராத்திரி?
ஆனா இப்படிலாம் எப்படி நடக்கலாம் பண்டித ராமகிருஷ்ணா?
<laughs> இப்போ நீங்க ரெண்டு பேரும் என்ன பண்ண போறீங்க?
நாங்க ரெண்டு பேரும் என்ன பண்ண போறோமா?
நாங்க ரெண்டு பேரும் என்ன பண்ண போறோமா? ஏ
அப்படியா? தோட்டத்திலிருந்து நேரா அவ அரசவைக்கே வந்துட்டாளா? இல்ல, இப்ப நான் ஏதாவது பண்ணியே ஆகணும்.
குருஜி, நீங்க தர்பாருக்கெல்லாம் போகாதீங்க, உங்களுக்கு தொந்தரவா இருக்க போகுது.
என்ன? எப்படி தொந்தரவா இருக்கும்?
குருஜி, மகாராஜா சௌதாமினி தேவிய இன்னைக்கு நடு ராத்திரியில வர சொல்லிருக்காரு. தனிமையில சந்திக்க போறாங்களாம்.
அவங்க ரெண்டு பேரோட சந்திப்பு ஓடாம நிக்கிற தண்ணி மாதிரியே இருக்கும். அப்படி நிக்கிற தண்ணியில நீங்க கல்ல போட போறீங்களா?
நான் யாருங்கிறத அவங்களுக்கு காட்டுறேன். சொல்லாம கொள்ளாம ஒரு பூகம்பத்தையே வர வைக்கிறேன்.
எப்படி?
எப்படி?
என்னோட மந்திர சக்தியை பயன்படுத்தி சொல்லாம கொள்ளாம ஒரு பூகம்பத்தை என்னால வர வைக்க முடியும். எல்லாத்தையும் உடனடியா நிறுத்தி ஆகணும். இல்லைன்னா எல்லாமே நாசமாயிடும். நான் இதை கண்டிப்பா சும்மா விட போறதில்ல. சௌதாமினி.
என்ன, இன்னைக்கு ராத்திரியா? மகாராஜாவும் சௌதாமினி தேவியும் இன்னைக்கு அர்த்த ராத்திரி அரசவையில சந்திக்க போறாங்களா?
ஆமா.
தூக்குங்க தூக்குங்க. ஐயோ விடுங்க, என்ன இல்ல, இந்த விஷயத்துல இருந்து இன்னும் கொஞ்சம் ரகசியத்தை தூக்கிட்டு வாங்க.
சாரதா, மொத்த விஷயமும் இன்னைக்கு வெளியில வர போகுது. நீ என்னோட மனைவி இல்ல, அதனால உனக்கு மட்டும் இந்த விஷயத்தை சொல்லிருக்க. ஆனா நீ எனக்கு வாக்கு கொடுக்கணும், இந்த விஷயத்த யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டேன்னு.
ராமா, கணவன் மனைவியோட உறவே நம்பிக்கையில தான் இருக்கு. ஆனா இந்த வாட்டி நீங்க என்கிட்ட சத்தியம் வாங்காமலே என்ன நம்ப வேண்டியிருக்கும்.
ஆ, நான் உன்னை முழுசா நம்புறேன். நீ இந்த விஷயத்த யாருக்கிட்டையும் சொல்ல மாட்டல்ல?
ஆனா ரெண்டு மகாராணிங்களோட நிலைமையை நினைச்சுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு.
யோசிச்சு பாரு. ஆனா மகாராஜாக்கு முன்னாடி என்ன பண்ண முடியும்?
என்ன, இன்னைக்கு ராத்திரி அரசவையிலையா?
என்ன, இன்னைக்கு ராத்திரி அரசவையிலையா?
மகாராஜா, எங்களுக்கு தெரிஞ்ச வரைக்கும் நீங்க பொதுவா ராத்திரியில வேட்டைக்கு தான் போவீங்க.
ம், இது இப்ப தேவையில்லை மகாராணி.
மகாராணி சின்னாதேவி, இந்த அவதாரத்தை பார்த்தா வேட்டைக்கு போற மாதிரி தெரியல.
நான் ஒரு முக்கியமான வேலையா போறேன் மகாராணி.
மகாராஜா, இந்த வேலை ரொம்பவே முக்கியமா?
ஆமா மகாராணி திருமலம்பா, வேலை ரொம்ப முக்கியம்.
அப்ப நீங்க எப்ப திரும்ப வருவீங்க?
வேலை முடிஞ்சதும் திரும்பி வந்துருவேன்.
உங்களோட இந்த முக்கியமான வேலை எப்ப முடியும்? அதாவது நீங்க உங்களோட அறையில தூங்க போறீங்களா இல்ல தர்பார்லயா?
உங்க ரெண்டு பேருக்கும் மூளை குழம்பிடுச்சா? அரசவையில எப்படி தூங்க முடியும்? நீங்க ரெண்டு பேரும் என்ன எதிர்பார்க்காதீங்க. நான் போனதுக்கு அப்புறம் நீங்க ரெண்டு பேரும் தூங்குங்க. ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் அத்தரை தேட உதவி பண்றீங்களா? அதான் இந்த அரபி சுல்தான் போடுவாங்களே அத்தர்.